ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் பல திருப்பு முனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த விதத்துல அதிமுக ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது Vijay கூட கூட்டணி வச்சு அவரை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க இபிஎஸ் சம்மதம் சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவுக்கும் இடையே ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த குறித்த விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்கு. அரசியல் வட்டாரங்கள்ல கசிஞ்சிருக்கக்கூடிய உறுதிப்படுத்தப்படாத இந்த தகவல் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami தலைமையிலான தரப்பு Vijay கிட்ட ஒரு புதிய அரசியல் ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துல தமிழக அரசியல்ல ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்கும்னு நாம எதிர்பார்க்கலாம். Vijay கூட்டணி கட்சிகளோட முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்கப்படுவார். அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு பத்து முக்கிய அமைச்சரவை இடங்கள் ஒதுக்கப்படலாம் அப்படின்ட்டு தகவல் கசிஞ்சிருக்கு. இருந்தாலும் அதிமுகவோ தவெகவோ இந்த விவரங்களை அதிகாரப்பூர்வமா இன்னும் உறுதிப்படுத்தல. அதிமுக இப்படி விட்டு கொடுத்து இருக்கிறதுக்கு காரணம் இனிமேலும் எதிர்கட்சியா இருக்க முடியாது அப்படின்ற நிலைப்பாடா இருக்கலாம். EdappadiPalaniswami தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட அவர் இன்னும் ஜெயிக்கல. இந்த தேர்தலையும் அவர் தோத்துட்டாரு அப்படின்னா எதிர்கட்சி வரிசையில தான் உக்காந்தாகணும். இது தன்னோட கட்சி தலைமைக்கு ஆபத்து அப்படின்னு உணர்ந்து அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறதா தெரியுது. தவெக ஆட்சி அமைச்சு திமுக எதிர்கட்சியா இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவோட நிலைமை இன்னும் மோசமா போயிடும். திமுகவோட ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா Vijay யோட புதிய கட்சியோட இளைஞர்கள் வாக்குகளையும் கவர்ச்சியையும் பயன்படுத்திக்கிறது அவசியம் அப்படின்ட்டு அதிமுக தலைமை நினைக்கிறாங்க. தவெக ஏற்கனவே Vijay ய முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறதுனால எந்த கூட்டணியிலையும் அவர் தான் தலைமையா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி Vijay கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குற நிலையில அதிமுக தன்னோட நிலைப்பாட்டை தளர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல தமிழ்நாட்டோட பிரதான எதிர்கட்சியா அதிமுக தனது அரசியல் எதிர்காலத்தை உறுதி செய்யணும் அப்படின்றதுக்காக Vijay கூட ஒரு பெரிய அதிகார பங்கீட்டுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இது பாஜக கூட கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வரும் அப்படின்ட்டு பரவலா பேசப்படுது. இருந்தாலும் இது எல்லாமே ஒரு யூகங்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வர்ற வரைக்கும் தமிழக அரசியல் களம் பரபரப்போட தான் இருக்கும். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கனால எல்லா கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தொகுதி பங்கீடு குறித்தும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தனது கூட்டணியை பலமா வச்சிருக்கக்கூடிய திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கையில மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில இணைக்கக்கூடிய பணியில தீவிரமா இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தேர்தலை முன்னிட்டு மற்ற கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களை தங்கள் கட்சியில சேர்க்க எல்லா கட்சிகளும் தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க.
கிருஷ்ணகிரியில மதியழகன் முன்னிலையில பிற கட்சிகளை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவுல இணைச்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே அதிமுகல இருக்க பல பேர் திமுகல இணைஞ்ச நிலைமையில இப்ப இருநூறுக்கும் மேற்பட்டோர் திமுகல இணைஞ்சிருக்காங்க. இது EdappadiPalaniswami அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கு. நன்றி.